பேச்சே வரல. பல மாசம் ஆயிடுச்சு இங்க வந்து. சந்தோஷமா இருக்கு. கைலாசபுரி இன்றைய தினம் சிறப்பா இருக்கு. உன்னதமான நாள், நமக்கு சிறந்த நாள். ஒரு குருவை நாம இவ்ளோ கொண்டாடுறோம். அது குருமார்களுக்கே கிடைக்கிற ஆதாரம். எதுக்குன்னா அவர் கொடுத்த அன்பு, பாசம், அனைவருக்கும் கொடுத்த ஞானம், இதான் நமக்கு துணையா வரும் எப்பவுமே. 3 வருஷங்களாச்சு, எப்படி போச்சுனே தெரில. ரொம்ப வேகமா போனது போல தோணுது. எவ்வளோ நினைவுகள், எவ்வளோ அனுபவங்கள், பல வருஷ பயணம் அவரோட இணைஞ்சு. அது ஒரு பெரும் பேரு. அது ஒன்றும் குறைவான நேரம் இல்லை. 50 வருஷங்கள் இணைஞ்சு பயணம் செய்யறது. 1974 ஆரம்பிச்சது. அவரோட இணைஞ்சு இந்த பயணம் செய்ய தொடங்கினேன். இப்போ 25க்கு வந்திருக்கு. 70 வருஷங்கள். எந்த பயணமாவது இலக்கை அடைஞ்ச பின் சிறந்ததா தோணாது. ஆனா அந்த பயணத்துல நம்ம நிறைய கத்துக்கிறோம், நிறைய ஞானத்தை பெற்றுக்கொள்கிறோம். பயணங்கிறது அனைவருக்கும் முக்கியம். எந்த குருவானாலும் சரி, அந்த குருவின் பயணத்தையே நம்ம கத்துக்கணும். அவங்க செய்யற பயணத்திலையும் அவங்க நடக்கிற பயணத்திலையும் நமக்கு நிறைய கத்துக் கொடுக்குறாங்க. கற்றுக்கொள்பவர்கள் கத்துக்க தயாரா இருந்தா நிறைய கற்றுக் கொடுப்பாங்க, எல்லா நேரமும் கற்றுத் தருவாங்க. நாம அது மேல கவனமா இருக்கணும். எப்படி பேசுறாரு, எப்படி ஆதரிக்கிறாரு, என்ன வேலை செய்யறாரு, ஒவ்வொரு நிமிஷத்தையும் எப்படி பயன்படுத்துறாரு, எப்படி உபசரிக்கிறாரு, எப்படி சாப்பாடு பரிமாறுறாரு, எல்லாமே அவர்கிட்ட இருந்து நாம எப்பவும் கத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு கணமும் கற்றுக் கொடுப்பவர்களும் அவரை பார்த்து கத்துக்கணும். இதை கத்துக்கோன்னு தனியா எதையும் சொல்ல மாட்டாரு. அவரை பார்த்து நாம தான் கத்துக்கணும். ஆனா அவர் யாரும் சரியா புரிஞ்சுக்கல. அவருக்கு என்ன வேணும்னு யாருக்கும் தெரியாது. சில பேர் மட்டுமே அவரை பக்தியுடன் பார்க்கறாங்க தவிர அவரை சொன்னதை செய்யணும்னு யாரும் நினைக்கிறதே இல்லை.
அவருடைய படத்தை வச்சிருக்காங்க, ஆனா டீச்சிங்ஸ் இல்ல. அதுதான் வேணும். சுவாசத்தின் கல்வி வேணும். தியானத்துல விதவிதமான தியானம் இல்ல, ஒண்ணு மட்டும்தான். விவேகானந்தர் புத்தகம் எழுதிய போது கடைசியில ஒரு வரி எழுதினார். என்னை யாரும் புரிஞ்சுக்கல, என்னை என்னன்னு யாருக்கும் தெரியல. குருமார்கள் எப்பவும் அப்படிதான் இருப்பாங்க. அவர் யாருன்னு யாருக்கும் தெரியாது, அவரை யாராலும் புரிஞ்சுக்கொள்ள முடியல. ஏன்னா குருமார்கள் அப்படிதான். கிருஷ்ணரை நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியுதா? இல்ல. அப்படிதான் பத்ரிஜி கூட நிறைய விதமா சொல்லிட்டே இருந்தாரு. எதை வேணாலும் செய்யுங்க, அந்த சுதந்திரத்தை நம்ம மிஸ்யூஸ் பண்ணாம இருந்தா போதும். அவர் கொடுத்த ஒரு சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை நம்ம சரியா யூஸ் பண்ணிக்கிட்டா பெரிய உயரத்துக்கு போக முடியும். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்கறது, செய்யறது, அது நமக்கு அவசியமா இல்லையான்னு கூட யாரும் யோசிக்கிறது இல்ல. அது நமக்கு வேணுமா? அது கூட தேவையில்லை. ஒரு குரு வருவாரு, ஒரு ஆசான் வருவாரு, அங்க உட்காருவாரு, எதை எதையோ சொல்வாங்க. அவர்களுக்கு அவர்களின் ஞானம், அவங்க மைண்ட்ல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்றாங்களே தவிர சரியான ஞானத்தை யாராலையும் தர முடியாது. அவங்க மைண்டுக்கு தேவையான ஞானத்தை நாம வச்சுக்கிட்டு என்ன பண்றது? நாம அதை வாங்கிக்கிட்டு மறுபடியும் நம்ம மைண்ட்ல வச்சிருக்கோம். அப்போ எவ்வளோ உள்ள போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எய்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹேண்ட் தியானம் இருக்கு, பத்ரிஜி அவங்க சொல்லிட்டு போன ஒவ்வொரு எழுத்தும் இருக்கு. அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு. உங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றாங்க, பிராக்டிஸ்ல ஜீரோ ஆயிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன சொல்றாங்க, கிளாஸுக்கு வந்ததும் அவங்களே கிளாஸ் எடுக்கிறாங்க. இதுவா நமக்கு தேவை? சாதனை யாராவது செய்யறாங்களா? தியானம் சரியா எத்தனை மணி நேரம் செய்யறாங்க? அதுல எவ்வளவு மணி நேரம் நீங்க சிந்தனையற்ற நிலையிலே இருக்க முடியுது? இல்ல, இருக்க முடியாது. நிச்சயமா இருக்க முடியாது. தியானம், கிளாஸ் டைம் பாஸ் கிடையாது. அது ஒரு யக்னம். அந்த யக்னத்தை நம்ம சரியா செஞ்சாதான் நாம நம்ம இலக்கை அடைய முடியும். டைம் பாஸ்க்காக எங்கேயும் போகாதீங்க, தியானத்திற்காக போங்க. வீட்ல இருந்தே ஞானத்தை பெற முடியும். புத்தகங்கள்ல அது நிறைய இருக்கு. எங்கேயாவது போறது, டைம் பாஸ் பண்றது, திரும்ப வீட்டுக்கு வர்றது. வீட்ல என்ன இருக்கும்? அதே சேம் ஸ்டோரி தான் இருக்கும் வீட்லயும். நாம ஏதாவது மாறி இருக்கோமா? ஒண்ணுமே மாறல. முக்கியமா நம்ம PSSMல என்ன நடக்குது? நான் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன். சுய விருப்பம் அதிகமா ஆயிடுச்சு, குரு பரம்பரைகள் அதிகமா ஆயிடுச்சு. நிஜமா குரு இருக்கிறாரா? இல்ல. குரு பதவிக்காக போட்டி போடுறாங்களே தவிர உண்மையான குரு இங்க யாரும் இல்ல.
குரு ஆகிறதுக்கு இன்னும் பல ஜென்மம் எடுக்கும். அவங்க உளறதை எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம். இது தேவையில்லாத பைத்தியக்காரத்தனம். அவங்க ஒரு 4 புக்கை படிச்சுட்டு அதுல இருக்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஸ்டேஜை விட்டு இறங்குனதும் நம்மள மாதிரி தான், ஒரு ஞானமும் இருக்காது, எந்த நடவடிக்கையும் இருக்காது. அதுவா நமக்கானது? நமக்கு அதுவா வேணும்? இல்ல தானே? நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு, இவ்ளோ எனர்ஜி வேஸ்ட் பண்ணி, இவ்ளோ பணம் செலவு பண்ணி, இவ்ளோ நேரம் செலவு பண்ணி நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க என்ன செய்யறோம்? நமக்கு என்ன வேணும்? நமக்கு என்ன வேணும்னு வந்திருக்கோம்? என்ன வேணும்னு இங்க வந்தோம்? அதை சம்பாதிச்சிட்டோமா? இல்ல. வியாபாரமா ஆயிடுச்சு. ஆன்மீகங்கிறது ஒரு வியாபாரமா ஆயிடுச்சு. அதுல இருந்து வெளியில வாங்க. சில மணி நேரத்துல 3வது கண்ணை திறந்து வைக்கிறாங்களாம். அங்க போறீங்களா? 500 ரூபா கொடுத்தா சக்கரங்களை ஓபன் செய்வாங்களாம். அங்க வாங்க போலாம். இதான் வியாபாரம். யாராலையும் எந்த 3வது கண்ணையும் திறக்க வைக்க முடியாது. யாரும் எந்த சக்கரத்தையும் ஓபன் செய்ய முடியாது. கைப்பட நான் இதை எழுதி தரேன். இதை செய்யவே முடியாது. எந்த உலகத்துக்கும் யாராலையும் அழைச்சிட்டு போக முடியாது. எந்த குருவையும் யாராலையும் வர வைக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க. தேவையில்லாம நீங்க நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிறவி கடைசியில என்ன கிடைச்சதுன்னு பார்த்தா 0. முகம் வெளுத்து போயிடும் மேல போய் பார்த்தா. டைமென்ஷன்ஸ், கேலக்ஸி, கேலாக்டிக் ஃபெடரேஷன்னு நமக்கு தெரியாத வார்த்தைகளை உபயோகிக்கிறாங்க. அது நமக்கு சிறந்ததா இருக்கும்னு நினைக்கிறாங்க. நிறைய ஞானம் இருக்கு, எனக்கு ஞானம் இருக்குன்னு மற்றவங்க நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் உபயோகிச்சாதான் ஞானம், இல்லனா இல்ல. சுவாசத்தின் மீது கவனம், ஆனாபானா சதி. உனக்கு நீயே குரு. உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. இப்படிப்பட்ட சுலபமான வார்த்தைகளிலே அவர் சொல்லியிருக்காரு. நாம எதுக்காக ஓடுறோம்? எதுக்கு? என்ன வேணும்? உண்மையான ஞானத்தை அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு. எதுக்கு ஓடுறீங்க? அந்த மகாவதார் பாபாஜி அழைச்சிட்டு வந்து பக்கத்துல உட்கார வைக்க முடியாது. ஆனா நாம என்ன செய்யறோம்? அந்த மாயையில விழுந்துடுறோம். மறுபடியும் இங்க மாயை, வீட்டுல ஒரு மாயை, அந்த மாயையில மறுபடியும் விழுந்துடுறோம். பாபாஜியே பக்கத்துல உட்கார வைப்பாங்க. நாம போவோமா? பாபாஜி வந்து உட்காருவாரா? வேலை இல்லையா பாபாஜிக்கு? 5000 வருஷங்கள் தியானம் செய்தவர் நம்ம பக்கத்துல வந்து உட்காருவாரா? நாம ஒரு மணி நேரம் கூட செய்யறது இல்ல. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு முறை காமன் சென்ஸோட யோசிச்சு பாருங்க. மூணாவது கண்ணை யாராவது திறக்க முடியுமா?
யோசிச்சு தான் பாருங்க. ஒரு சக்கரத்தை கூட ஓபன் செய்ய முடியாது. யோசிச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் காமன் சென்ஸோட யோசிச்சு பாருங்க. அப்பதான் புரியும் இவங்களால எதையுமே செய்ய முடியாதுன்னு. தியானம் பண்ணுங்க, இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். சுவாசத்தின் மீது கவனம் வைங்க. நிம்மதியா வீட்ல உட்காருங்க. உங்க வீட்ல உட்காருங்க. கார்லஸ் காஸ்னடா இருக்கார்ல, அவர் குரு டான் ஜுவான். அவர் வந்து பெரிய ஹால் இருக்கும். ஹாலை காமிச்சு பவர் ஸ்பாட் இருக்கு, நீ எடுத்துக்கோன்னு சொல்றாரு. ஏன்னா வீட்ல பவர் ஸ்பாட் இருக்கும், நமக்கு இதான் சரியான இடம், அதனால அதை எடுத்துக்கோன்னு சொல்றாரு. ஹால் முழுக்க நடக்கிறாரு, அங்கேயும் இங்கேயும் உருள்றாரு. அங்க அவருக்கு எதுவும் கிடைக்கல. கடைசியில களைச்சு போய் ஒரு மூலையில படுத்து தூங்கிடுறாரு. அப்போ காலையில வருவாரு டான் ஜுவான். வந்து கேட்பாரு, என்ன பவர் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டியான்னு. எனக்கு எதுவும் தெரியல, நான் நைட்டு முழுக்கும் தேடி பார்த்துட்டேன், ஒன்னும் கிடைக்கலன்னு சொல்றாரு. அப்ப நைட்டு ஃபுல்லா என்ன பண்ணேன்னு கேக்குறாரு. நான் இப்பெல்லாம் பண்ணேன், கடைசியில களைச்சு போய் தூங்கிட்டேன்னு சொல்றாரு. எங்க படுத்துக்கிட்டேன்னு கேக்குறாரு. இதோ இந்த இடத்துல தான் தூங்குனேன்னு சொல்றாரு. அப்போ அதான் உன்னோட பவர் ஸ்பாட். உனக்கு எந்த இடத்துல மன அமைதியா தூக்கம் வருதோ அதான் உன்னோட பவர் ஸ்பாட்னு சொல்றாரு. நம்ம வீட்ல நமக்கு மன நிம்மதியா தூக்கம் வரும், அதான் நம்முடைய பவர் ஸ்பாட். அதை பிடிச்சுக்கோங்க, அங்க தியானம் செய்யுங்க. எங்கேயோ இமயமலையில இல்ல பவர் ஸ்பாட்டுகள். சைட் சீயிங் வேணா போங்க, பனிமலைகளையும் பார்க்க போங்க. ஞானத்திற்காக செல்ல முடியாது, யாராலையும் செல்ல முடியாது. இருப்பாங்களா? இல்ல. பாபாஜி குகைக்கு தான் போவாங்க. அங்க ஃபுல்லா சத்தம், பொல்யூஷன் தான். பாபாஜி எப்பயும் அங்கிருந்து ஓடி போயிட்டாரு, உங்களோட பேச்ச கேட்க முடியாம. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, தியானம் செய்யுங்க. அனாவசியமா நேரத்தை வீணாக்காதீங்க. இன்ஃபர்மேஷன் நிறைய வாங்கிக்கிட்டீங்க, எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிட்டீங்க, பயன்படுத்துறது கிடையாது. வாழ்க்கையில பயன்படுத்துறது கிடையாது, பயிற்சி இல்ல. இவ்ளோ இன்ஃபர்மேஷன் உனக்கு தேவை. இங்க மெமரி சிப் எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு, இனி உள்ள இடமே இல்ல. உண்மையில சத்தியம் இன்னும் உள்ள செல்லல. அத தீவிரமா தேடுங்க, கிடைக்கும். நாம இன்னைக்கும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் சாய்பாபாவை நினைச்சு பாக்குறோம், புத்தரை நினைச்சு பாக்குறோம். வேற யாராவது நினைவுல இருக்காங்களா? அவரை சுற்றி இருந்தவங்கள நினைச்சு பார்த்திருக்கோமா? இல்ல. அவர் கூட இருந்தவங்கள நினைக்கிறோமா? இல்ல. அவரோட சுற்றி இருந்தவங்கள நினைக்கிறோமா? இல்ல.
அப்ப யார் நினைவுல இருப்பாங்க? பத்ரிஜி அவங்க மட்டும்தான் நினைவுல இருப்பாங்க. 500 வருஷங்கள் ஆனாலும் நாம யாரும் நினைவுல இருக்க மாட்டோம். அவர் ஒருத்தரே, பத்ரிஜி அவங்க மட்டுமே நினைவுல இருப்பாங்க. வேற யாரும் இருக்க மாட்டாங்க அந்த ஹிஸ்டரியில. நம்ம ஹிஸ்டரி படிச்சா சாய்பாபா ஒருத்தரே இருப்பார், புத்தர் ஒருத்தரே இருப்பார், புத்திசம் மட்டுமே இருக்கும். புத்தர் காலத்துல கூட நிறைய விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. அவர் காலத்துல நிறைய வியாபாரங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் என்ன நடந்தது? ஒன்னும் நடக்கல. புத்தர் மட்டும் நிலைச்சிருந்தாரு. ஏன்னா அவர்கிட்ட ஞானம் இருந்தது. நாம நினைப்போம் ஒவ்வொருத்தரும் புத்தர் ஆகணும்னு. ஆனா ஆகுறோமா? ஆகிட்டோமா? இல்ல. நிச்சயமா நான் சொல்றேன் இல்லன்னு. கொஞ்சம் அப்படி போனதும் அடுத்தவங்கள பத்தி நாம பேசுறோம். இனி நாம அப்படி புத்தர் ஆவோமா? நாம சின்னதா ஒரு டெஸ்ட் வச்சுக்கலாமா? நம்ம எவ்வளவு தூரம் நல்லவங்களா இருக்கோம்னு, நம்முடைய பேச்சுகள் எவ்வளவு நன்றாக இருக்குதுன்னு, இது எல்லாத்தையும் பார்த்தா தெரிஞ்சிரும் நாம எவ்வளவு ஞானம் பெற்றிருக்கோம்னு, எவ்வளவு கத்துக்கிட்டு இருக்கோம்னு. யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சுக்கோங்க. உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கீங்க. கஷ்டப்பட்டார். 40 வருஷங்கள் அவர் திரிஞ்சார் திரிஞ்சார். காலுக்கு சக்கரத்தை கட்டிட்டு திரிஞ்சார். ஒவ்வொரு வீட்டோட வாசலையும் ஏறி இறங்குனாரு. சாப்பிட பிடிச்சா சாப்பிட்டாரு, இல்லைன்னா உறங்கிடுவாரு. அப்படி செஞ்சாரு அவரு. நாம என்ன செஞ்சோம்? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் குருவாகணுன்ற எண்ணம் தவிப்பு அதிகமாகிடுச்சு. இன்ஸ்டன்டா ஆகிடணும் குருவா. பத்ரிஜி 40 வருஷங்கள் கஷ்டப்பட்டார். இத்தனை நபர்களை சேர்த்தாரு. இப்போலாம் இப்படி சொன்னாலே போதும், நமக்கு பக்தர்கள் அதிகமாயிடுறாங்க. நாம சிஷ்யரா இருக்கிறதுல பக்தர்களா மாறிடுறோம். அந்த பக்திக்காக வேட்டையாடுறோம். குருவா எதுக்காக இருக்க வேணும்? பக்தர்களுக்காக. எதுக்காக? அவங்க வீட்டுக்கு போனா நல்ல கம்ஃபர்ட் இருக்கும், நல்லா உபசரிப்பாங்க, வருமானம் இருக்கும், மரியாதை இருக்கும். வாங்க சார் வாங்க சார்னு உட்கார வைப்பாங்க. வீட்டுல தனி அறைகளை கொடுத்து எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வந்து போறதுக்கு சார்ஜஸ் கொடுப்பாங்க, ஃப்ளைட் டிக்கெட் கொடுப்பாங்க. பத்ரிஜி பஸ்ல பயணம் செஞ்சார். பஸ்ல பயணம் செய்ய சொல்லல நான். அதற்கு ஞானத்தை சம்பாதிங்க. அவர் தந்த ஞானத்தை மற்றவங்களுக்கும் கொடுங்க. அதான். அதுவும் இல்ல. நம்ம எதுக்காக மசாலா சேர்க்கிறோம்? எதுக்காகனா மசாலாவை விருப்பப்பட்டு ருசியா ருசிச்சு சாப்பிடுவாங்கன்னு. இதுவும் வியாபாரம் ஆகிட்டே இருக்கு. வியாபாரம் ஆகாம காப்பாத்திக்கோங்க. உங்களை நீங்களே காப்பாத்திக்கோங்க. 500 வருஷம் ஆனாலும் பத்ரிஜி அவர்கள் மட்டுமே இருப்பாங்க. வேற யாரும் இருக்க மாட்டாங்க. வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஹிஸ்டரியில, பிரமிட் ஹிஸ்டரியில ஒன்லி பத்ரிஜி மட்டுமே இருப்பாங்க. வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆகையால எல்லாரும் டைம் இருக்கும்போதே, நம்ம கையில பலம் இருக்கும்போதே ஞானத்தை சம்பாதிச்சுக்கோங்க. 4 பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். எதையாவது பிடித்து கொள்ளாதீர்கள். உண்மையான ஞானத்தை அடையுங்கள். நல்ல நல்ல புத்தகங்கள் இருக்கு, அதை படிங்க. நான் சொல்றது கஷ்டமா தான் இருக்கும், பட் அதான் சத்தியம். இது நடந்து கொண்டிருக்கிற சத்தியம். இன்னைக்கு நான் சொல்லலனா வேற யார் சொல்லுவாங்க? அதுக்காக தான் நான் சொல்றேன். சொல்லிட்டேன். குருவாகிடணுன்ற தவிப்பை விட்டுடுங்க. இன்னும் சீடராகவே இருங்க. அவர் எப்பவும் தான் ஒரு குருன்னு சொல்லிக்கவே இல்லை. அவர் கம்ஃபர்ட் வேணும்னு தவிக்கல, எங்கேயும் கேட்கவும் இல்லை. எங்க போனாலும் அங்க கீழே படுத்துக்க சொன்னாலும் படுத்துப்பார். அவர் ஒரு இடத்துல வகுப்பெடுக்க போனார். எங்கன்னா அக்கல்கோட்ல பாலப்பட்டி குரு கிட்ட. எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோட ரூம் எடுத்து தங்கிட்டாங்க. அவரோ ஒரு வராண்டால கம்பளி போத்துக்கிட்டு படுத்துக்கிட்டாரு. அவ்வளவு எளிய மனிதர் பத்ரிஜி. மத்தவங்களுக்குலாம் ரூம் வேணும், கட்டில் வேணும், மெத்த வேணும். ஆனா இவரோ வெளியில ஒரு வராண்டால கம்பளி போத்தி படுத்துக்கிறாரு. இவர் எங்க இருக்காருன்னு நான் தேடினேன், அங்க இருந்தாரு. இப்படிப்பட்ட எளிய மனிதர்கிட்ட நாம இருக்கிறோம். அப்ப நாமெல்லாம் எப்படி இருக்கணும்? நாம எதை கத்துக்கணும்? அந்த எளிமையை தான் நம்ம கத்துக்கணும். இப்படிப்பட்ட எளிமையை நாம கத்துக்கணும். போட்டோ வேணாம், ஆர்ப்பாட்டங்கள் வேண்டாம். நிறைய செய்துட்டோம், இனி போதும், நிறுத்திடுங்க. இந்த குரு தத்துவத்தை நிறுத்துங்க. நாம யாரும் குருவாக முடியாது. இப்படிலாம் நடந்துக்கிட்டா ஜாக்கிரதையா இருங்க. நேரமாகிவிட்டா நாளைக்கே நாம அனைவரும் சென்று விட முடியும், சொல்ல முடியாது. அதனாலதான் நாம விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கு இருக்குல்ல, அதுல எண்ணெய் இருக்கும். நாம எண்ணெய் ஊத்தாம விட்டுட்டா அந்த விளக்கு எரியுமா? நாம எண்ணெய் ஊற்றாம விட்டுடுறோம். அதனாலதான் ஆற்றல் கொடுக்காம விட்டுடுறோம். விளக்கு எப்படி எரியும்? அந்த எண்ணெய் இருக்கும் வரை அது எரியும். அதுக்கப்புறம் இருட்டே தான். அதனால நமக்கு எண்ணெய் என்பது ஆற்றல் போல. அந்த ஆற்றல் தான் தியானம். தியானம் செய்வது மூலமா தான் நமக்கு ஆற்றல் கிடைக்குது. ஆற்றல் இருந்தாதான் நாம விளக்கு எரியும். அப்போதான் 4 பேருக்கு அந்த விளக்கை நாம காட்ட முடியும், அந்த வெளிச்சத்தை தர முடியும். பத்ரிஜி அவர்கள் படத்தை வச்சுட்டு திரியறது கிடையாது. அந்த வெளிச்சத்தை உள்ள ஏற்றிக்குங்க. பத்ரிஜி அவர்களின் படம் இருந்ததால் தான் நமக்கு அடையாளம் இருக்கும், பிரமிடு ஆன்மீக மன்றம்னு. இல்லைன்னா அதுவும் கிடையாது. யாரோ இவன்னு ஒரு பக்கமா தள்ளி விட்டுருவாங்க. சத்தியத்தை பேசிட்டு இருக்கேன், ப்ளீஸ் நீங்க யாரும் ஒன்னும் தவறா நினைக்காதீங்க. எனக்கு உள்ள ரொம்ப வருத்தமா இருக்கு. இது எல்லாத்தையும் 3 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். எங்க பார்த்தாலும் செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் வளர்ந்துருச்சு, அகங்காரமும் வளர்ந்துருச்சு, நான் என்பது அதிகமாகிடுச்சு. எதை விட்டுணும்னு இங்க வந்தோமோ அதுதான் அதிகமா வளர்த்துட்டு இருக்கோம்.
யாருங்க நாம? எந்த மரத்தின் இலைகள்? எங்கிருந்தோ அவர் பாவம் அனைவரையும் சேர்த்து இங்க அமர வச்சு தியானத்தை கத்து கொடுத்து ஞானத்தை கொடுத்து இவ்வளவு வளர்த்தாரு. இப்ப பார்த்தா நான், இந்த நான், who are we? Nobody. வெளியே போனா நமக்கு எந்த அடையாளமும் கிடையாது. PSSMல இருந்து வெளியே போனா எந்த அடையாளமும் இருக்காது. நீ யார் என்று கேட்பாங்க. அதனால்தான் இந்த மன்றத்தை கவனமா மேலும் மேலும் வளர்க்க வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம். இதுக்கு தான் இந்த அனைத்து பேச்சும். சொல்ல வர்றது என்னன்னா, இந்த மன்றத்தை நன்றாக பார்த்துக்கோங்க, காப்பாத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, அனைவரையும் வளரும்படி செய்யுங்கள். முதல்ல நீங்க முன்னேறுங்க. அப்பொழுதுதான் அவர் செய்த இந்த முயற்சிக்கு பிரதிபலன் இருக்கும். இல்லாவிட்டா நாம இப்படிப்பட்ட பண்டிகைகளை கொண்டாட வேண்டியிருக்கும். வேற ஒன்னும் இல்ல. அவர் சொல்ல வேண்டியதெல்லாம் அனைத்தையும் சொல்லிட்டார். செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்துட்டார். இனி நாம தான் செய்ய வேணும். நீங்கள் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். Thank you.